ஓட்டிக்க.
ஆகா, இரண்டு வருடம் கழித்து மீண்டும் ராமமூர்த்தி கார்த்தி கூட்டணியில் வெற்றி பெற காத்து கொண்டே இருக்கோம். கட்டப்ப பத்தனாவிலிருந்து அண்ணன் வாசல் அதுக்காக ஒரு வண்டியில உனக்கு வந்து ஐம்பது பேருக்கும் கொண்டு வருவோம்.
தலப்பா கட்டு, தலப்பா கட்டு.
அதான் கடைசி பந்தயம், கடைசி பந்தயம், கடைசி பந்தயம்.
வாணே கார்த்தினே, வாணே வாணே.
ஊருக்குள்ள போனீங்கன்னா டீ வடை இருக்கும். நாங்க போயிட்டு வந்துடும், அதை போய் டீயை குடிச்சு குடிச்சோம். ஆமா, அதோட நம்ம மேடைக்கு போய் பார்த்துட்டு அப்புறம் வடை டீ கிடைக்காது.
இல்லை இல்லை இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, லைவ் கேட்குறாரு அவரு.
ஐயா
விட்டாய் விட்டாய், நானே நகட்டல.
கரைக்கு போயா, கரைக்கு போயா, கரைக்கு போயா. போட்டு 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 ஐயா வந்தாச்சு. போட்டு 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 போட்டு. இதுல போல பாருங்க. மாணிக்க பிரித்திகா, மாணிக்க பிரித்திகா. போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு ரோட்ல போய் நல்லா பாப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மாணிக்க பிரித்திகா ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாடியா தீபக் ராஜா கிடாக்குள்ள முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசா திருப்பாலை வீர முனியசாமி இளைஞ குலாம் இளைஞ குலாம் இளைஞ குலாம்.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே மெதுவா.
இரண்டு வருடம் கழித்து மீண்டும் கூட்டணியில் ஆப்பனூரில் வெற்றி நாயகர்கள். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூணாவது கொஞ்சம். முதலாவதாக மாணிக்க பிரித்திகா கிடாக்குளம் தீபக் மாணிக்க பிரித்திகா தேராங்குளம் ஆடிட்ட ஜெயமுருகன் காண கொஞ்சம் கொஞ்சம் சேர மக்களை தம்பி நானா சொல்றேன்
இல்லை இல்லை, அங்கே இருக்கு.
இருங்க. மாணிக்க பிரித்திகா ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாடி தினேஷ் பாண்டி காப்பாற்றுவது ஓகேவனே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரித்திகா ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாடி.
மெதுவா மெதுவாண்ணே மெதுவா. எங்கேயா கிடக்கு மாடு? பத்து மைல் காண்டு கிடக்கு மாடு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா
ஆ ஆ ம் இதெல்லாம் நம்பரில் வர்ற மாடு. இது மயில கூட்டா. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
உள்ள தெரிவிக்க முடியுமா? அவர் மாடு தான் முன்னாடி போகுது, நாங்க என்னைக்கு பின்னாடி தான் போவோம்.
அதுக்காக நாங்கள் வீடியோ எடுக்க தான் வந்தேன்.
சரி அப்படியே போயிரு. அவர் மாடு கலைதான்.
என்னைய பார்த்து தான் பேர் சம்பளம் கொடுப்பேன் நின்றுக்கிறேன்.
பேர்ச்சவனுக்கு கூட
அது பேர் சம்பளத்துக்கு வீணா வேலை.
என்னன்னே மாடு வச்சிருக்கேன், பெருச்ச பழத்துக்கு மாடு நிக்குதா?
ஏன்
சரி ஓடிக்க போவோம். ஆப்பனூர் கார்த்திகேயனா வந்திருக்காருன்னா
இறங்கி கார்த்தி.
ஆ ஓடிக்க. அடிச்சிரு, சைட்ல அடிச்சிரு, சரக்குன்னு இழுத்து போயிருந்தேன்.
வேறவா
போயிரு போயிரு. யாரோ சர்க்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு வாட்டுல சுண்டி இழுக்குதானே, நல்லா பழக்கப்பட்ட மாடு போல.
இவனுக்கு மேய்ஞ்ச மாடு
முத்தூர் மாடு தானே இது. நல்லா வர்ற மாடு. சார் உன் மாடு முன்னாடி போகுது, நான் எடுக்க முடியாம இருக்கேன்.
ஏன் மாடு முன்னாடி வந்து என்னை பின்னாடி விட்டு ஓட்டிட்டு இருக்க.
சரி ஓட்டேன். ஸ்டேட்டஸ் வீடியோ இருக்கா, நல்லா எடுப்போம். ஆடு
மாப்பிள நாலஞ்சு இறங்கி மாப்பிள.
ஓடிக்க ஓடிக்க. மொத மாட்டு போவோம், உன் மாடு போடுமே இருக்கு. ஏய் இரு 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 பிரிக்காங்க. ஐயா அப்போ இழுத்துரு இழுத்துரு இழுத்துரு. கேப்பு கிடச்சி இழுத்துருனே.
கார்னிக்கு
கார் பத்து நேரா போயிரு போயிடுறேன் போயிடுறேன். இழுத்துரு.
ஓட்டிக்க.
நாங்க பார்த்த வரைக்கும் போறாங்க. முதலாவது வல்லநாடு முருகனா, மறுவர் கட்டுக்குள்ள மயிலா, ஆப்பனூர் வந்து முருகனா,
பின்னாடி அந்த
வெள்ளை சிவ துறைவருக்கு தேடி மாவட்டம் போகாரமா. கடுமையான போராட்டங்க, கடுமையான போராட்டங்க.
மொத போறத மாடு அண்ணே.
பரவர் கருத்துக்குள்ள மயிலா வல்லநாடு முருகனா, பரவர் கருத்துக்குள்ள மயிலா வல்லநாடு முருகனா, பரவர் கருத்துக்குள்ள மயிலா வல்லநாடு முருகனா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. முன்ன வைனே.
ரெண்டு பேரும் அருமையான ஓட்டம், யாருக்கு யாரு அருமையான அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம்.
ஓட்டிக்க, முன்ன வச்சுக்க முன்ன வச்சுக்க முன்ன வச்சுக்க.
தமிழகத்தின் தலை சிறந்த இரு கார்களின் போராட்டம். பரவர் கருத்துக்குள்ள மயிலா வல்லநாடு முருகனா, கருத்துக்குள்ள மயிலா வல்லநாடு முருகனா.
முன்ன வைனே முன்ன வைனே, நல்லா ஸ்டில் எடுக்கலாம். எதுக்கு?
மாணிக்க ஆதிக்க பெரும்பெருகள் கடனாளி கம்பத்தை பற்றிய கண்டிப்பு கணேசமூர்த்தி மேல் மாட்டியா மாணிக்க பிருத்திகா ஆதித்ய ஜெயமுருகன் கடலாடி யார் சுரேஷ் பாண்டி கம்பத்து பத்தியா போட்டு வைக்கட்டு போட்டு வைக்கட்டு பட்டி குத்து கோடா நிர்வாக கணேசமூர்த்தி மேல் மாத கே பவித்ரா மேல மருவூரா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
மெதுவா மெதுவா மெதுவானே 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 அண்ணே மெதுவா
ஆப்பனூர் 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 மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சார் ஆப்பனூர் அரியநாதபுரம் வண்டு முருகன் வண்டு முருகன் வண்டு முருகன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிருத்திகாவா வண்டி குத்து போனாரா பரவல் கட்டுக்குள்ள மயிலா இது கஷ்டம் எப்படி போல இருக்கு அன்னைக்கு எப்ப போன நிப்பா அதே மாதிரி பாட்டு யாரு குதிரை பாக்கல.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா வச்சுக்க அண்ணே. எல்லாரும் எங்க வராங்க நம்ம எங்க வரோம்னு பாருங்க.
வண்டியை கொஞ்சம் அங்கிட்டு மாடு சேர்த்துக்க, ரோப்பு ரோப்பு மாடு சேர்த்துக்க, கொஞ்சம் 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 சேர்த்துக்கயா.
கொஞ்சம் மெதுவாயினே.
மயில இரு, யாரும் இறங்கல, மாடு வண்டி நிக்கு. மாடு ஏறிக்க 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 ரோப்பு ஏறிக்க ரோப்பு ரோப்பு ஏறிக்க ஏறிக்க ரோப்பு கொஞ்சம் கொஞ்சம் ரோப்பு ரோப்பு.
போதும், மழை நின்றுச்சு, கழட்டிடலாம். ஆ.
ஏய் படுத்த மாட்ட மூக்காங்க அழுத்தி முட்டிக்காதீடா பாருண்ணா.
ம் ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி.
ஏன் முருகன் நாடிட்டு இருக்க கடையில அடி.
நீதான்ப்பா, நான்லாம் இல்லை.
ஓடியா மாணிக்கா.
ஆஹா போக முடியாது. ஏ இல்லையா, போக முடியாதுயா.
இருமைக்கா ஓடி வாங்கிக்கா. பின்னாடியே பின்னாடி இருக்கு, நான் எடுத்துக்கோனே. ஏ கீழே விழுந்துட்டு.
வா வா ஓடியா மாணிக்கா ஓடியா. வா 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 வா.
அண்ணே அண்ணே நின்று வாங்கண்ணே.
நகட்டிக்க நகட்டிக்க நகட்டிக்க. ஓடியா மறந்துடணும். ஓட்டிக்க ஓட்டிக்கனே. ஆத்தா வேற அடுத்து வராரு. இழுத்துரு. ஓட்டிக்க, மொத மட்டும் போவோம். மாடு எப்படி போகுது பாப்போம்.
இருட்டான மாதிரி
நீங்க என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணே கொஞ்சம் ஓரத்தில் நான் இழுத்துரும் படிக்க.
ஓடி வாங்க திருப்பாங்களா?
ஓடி வாங்க.
வீடியோ எடுக்கல, ஒன்றும் எடுக்கல, சும்மா மாடுக்கான வந்துட்டு இருக்கேன். போக முடியாது, போக முடியாது, போக முடியாது.
இந்த சைடுல வேஸ்ட் பண்ணிடுறாங்க.
ரெண்டாவது மாடு இராமநாதபுரம் மாவட்டம்.
அது போங்கால எடுங்க, வருங்கால எடுங்க. கடத்தி விட்ருங்க, கடத்திடுங்க ரெண்டு.
போட்டோ வீடியோ தான் எடுத்துருக்கேன். சரி ஓட்டிக்கோ, முன்னாடி போவோம். என்ன ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, மாடு சுரிக்குது. போவோம் போ, மொத மாட்டை போவோம். மொத மாட்டை காட்டிட்டு திரும்ப வருவோம். என்ன நிப்பாட்டினே?
மூணு நாலு
மொத மாடை காட்டவே இல்லை.
சரி வா.
ம் மூணு நாள் காப்பா. இது இது இரு இரு மெதுவாய் நல்லா ஜூம் பண்ணி எடுத்துக்கிறோம். ஆ ஓட்டி ஓட்டிக்கிறேன் ஓட்டி.
அண்ணே அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஓர விட்டு ஏற்று பாருங்க. ரெண்டு மாடு விட்டு மூணாவது நாளாவது சொல்லுங்க போவோம். ஆமா அண்ணே, நாங்க பார்த்த வரைக்கும் முதல் மாடு தனியா
மைக் வண்டிக்கு முன்னாடியா நம்ம மாடு?
ஆ ஏய் சண்டைக்கு வந்துட போறா.
ஆ ரெண்டு மாடை விட்டுருவீங்க. அப்போ இந்த இன்னைக்கு மைக் வண்டிக்கு முன்னாடியா நம்ம மாடு?
ஆமா, மைக் வண்டிக்கு முன்னாடி வச்சுனா மூணு மைக் வண்டிக்கு முன்னாடி தான் சொல்லுவாங்க.
அப்படி படிக்க முதல் மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி மைதனே கொஞ்சம் கவனம் பண்ணுங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. பஞ்சு குத்து கோடா நினைவு கணேசமூர்த்தி மேல் வந்து கே பவித்ரா மேலமருதூர் மேலமருதூர் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குள்ள மயில் துணைச்சாரு சுந்தார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மாணிக்க பிருத்திகா ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி ஆ சுரேஷ் பாண்டி காப்பாற்றுப்பட்டி.
மைக் வண்டிக்கு முன்னாடி ஒரு போட்டோ எடுக்குவா. ஓட்டிக்க ஓட்டிக்கணே. அப்போ உங்களுக்காக பத்து கிலோமீட்டர் தூ கூட்டி ஆயிக்க முடியும். ஏயா தற்சமயம் இரண்டாவதாக ஆடிட்டர் ஜெயமுருகன் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி இரண்டாவதாக. மொத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி, ரெண்டாவது மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி. மொத மஞ்சக்குத்து கோனார் நினைவாக முதலாவதாக, இரண்டாவதாக ஆடிட்டர் ஜெயமுருகன் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி இரண்டாவதாக. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் ரோஸ்பாண்டி துறைசாரி ஜனார்த்தனார். நான்காவது வந்து கொண்டிருப்பதா எல்லா புகழும் இறைவனுக்கே. தேனி மாவட்டம் தேவாரம் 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 தேவாரம். ஓட்டி வந்த சாரதி வல்லவன். பதிவு முடிஞ்சு.
இனி எந்திரிங்க. நாணயமணிக்கு போங்க அரியநாதபுரம்.
ஆமாப்பா.
எல்லா பேரும் பரிசு வர அரியநாதபுரம் நாணயமணிக்கு வாங்க.
அரே எந்திரனே நிப்பாட்டினே.
வெற்றி பெற்ற மாடுகள் எல்லாம் அரியநாதபுரம் விழாவடி கொண்டு வாங்க.
இப்படி மறிக்கையிலே அப்படிங்கிற.
ஆள் இறங்குறவங்க இறங்கிக்கங்க. இருங்க எந்திரன்.
ரசிகன்.